என் பேர் மாரிச்செல்வம். என் அப்பா பேர் சண்முகம். எங்கள் அப்பா கூலி வேலை பார்க்கு. கீழ்நத்தம், எனக்கு மேலூர், கீழ்நத்தம் மேலூர். அடுத்து வந்து என் தம்பி மாயாண்டி வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கொலை வழக்கில் வந்து சேர்த்தாங்க. இப்போ அதுக்கு அதில் உள்ளே போயிட்டு வந்துட்டான். மறுபடியும் உள்ளே போயிட்டு வெளியே வந்து கோயம்புத்தூரில் இருந்தான். கோயம்புத்தூரில் சும்மா ஸ்பெஷல் டீம் வந்து கோயம்புத்தூரில் போய் மெனக்கெட்டு பிடிச்சி பில்டப்பு கேஸ் பொய் கேஸ் போட்டாங்க. அதுலேருந்து வெளியே வந்து இப்போ 10 நாள், ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே தான் இருக்கும். அதுலேருந்து வெளியே வரவும் மறுபடியும் இங்கே ஊரில் இருக்கக்கூடாது, வெளியூர் போனாலும் பிடிப்போம், வீட்டில் எல்லாம் உங்கள் அப்பா எல்லாரையும் கேஸில் சேர்ப்போம், உங்கள் அண்ணனை சேர்ப்போம் அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து மிரட்டுதாங்க. அப்போ சரி இவ்வளோ மிரட்டுதாங்களா, நம்ம வாய்தாவாக அப்புறம் ரீகால் பண்ணிடணுன்ட்டு வாய்தா ரீகால் பண்ணால் நீ கூட்டு போயிருந்துச்சு. ரீகால் பண்ண போயிருந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு 7 பேர் கிட்ட காரில் வந்தாங்க. காரு பைக்கு எல்லாத்துலேயுமே வந்தாங்க. வந்த இடத்துல இப்படி என் தம்பியை வந்து வெட்டிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல, கோர்ட்லேயே வந்து பாதுகாப்பு இல்லை. கோர்ட்டில் எதுக்கு வராங்க வேறு வாய்தாக்கு? போலீஸ் பாதுகாப்பு தான் வராங்க. கோர்ட்லேயே பாதுகாப்பு கொடுக்கல. வேறு நாங்கள் எங்கே தான் போவேன்? இதுக்கு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். இதுக்கு உண்மையான ஒரு நீதி வேணும். அது வரைக்கும் இது பாடியை வாங்க மாட்டோம், உடலை வாங்க மாட்டோம்.